எல்லாரும் இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கீங்களா?
நாங்க எப்பவுமே ஃப்ரீ தான். உனக்கு என்ன விஷயம் அதை சொல்லு.
இல்ல என் மவளவு பட்டாசு வாங்கி வைக்க சொன்னாலுவோ, தீபாவளி வருதுல வெடிக்கிறதுக்கு, அதாவது பட்டாசு கடையில போய் பட்டாசு வாங்கிட்டு வருவோமா?
<laughs> I love பட்டாசு, I love பட்டாசு. எடி மெண்டல், பட்டாசு திங்க முடியாது, வெடிக்கும் வெடி. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் ஆண்டி. உனக்கு என்னதான் பிடிக்காது ஆண்டி? பா. ஆமாக்கா, என் மவனும் வெடி போடணும் வெடி போடணும்னா நான் அப்படி உங்களோட கூட்டத்தோட கூட்டமாக வாங்கிட்டேன்னா கொஞ்சம் காசு மிச்சமாகும்ல. மொத்தமாக வாங்கும்போது ஆஃபர் கொடுப்பாவோ. உனக்கெல்லாம் ஆஃபர் கொடுக்க கூடாது, ஆப்பு தான் கொடுக்கணும். எங்கரு சிப்ப நீ ப ஐ கேட் you.
சரி அப்ப வாரியெல்லாம் போவோம், நல்ல வெடியா பார்த்து வாங்கிட்டு வருவோம். ஆமா, போன வாட்டி வாங்கினதுல நிறைய நமத்து போய் கிடந்தது, வெடிக்கவே இல்லை, எல்லாம் புசுங்கி போயிட்டு.
இந்த வாட்டி நல்லா கச்சிதமா செக் பண்ணி வாங்கிடுவோம் பங்கஜம்.
ஆட்டோ ஆட்டோ ஆட்டோக்கா வாங்க போவோம். எட்டு நெட்டவள்ளி, உனக்கு வர முடியுமா? ஒரு மாதிரி இருக்க.
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ரெடி தான்.
பட்டாசு வாங்க போறீங்களா? எனக்கும் பொழுது போகல, வரட்டுமா?
ஐ ஜாலி ஜாலி, ரொம்ப போர் அடிக்குன்னு நினைச்சேன். எலி தானா வந்து பொரியல மாட்டுது. எட்டி கிளட தூக்கிட்டு போயிருவோம்.
கோவப்பட்டியா? ஆ வாங்க வாங்க வாங்க, நீங்களும் வாங்க.
ஜாலியாக இருக்கும். இது வந்துச்சு நானே நல்ல நேரம் போகிறதே தெரியாது. இதையும் கூப்பிட்டு போவோம். அத்தை பாட்டி வாங்க, நம்ம வெடி வாங்க போவோம்.
இவளும் வருவாள, இவகிட்ட பேசவே கூடாது. உன்கிட்ட எனக்கு பேச்சு கிடையாது.
சரி சரி, எப்படி பார்த்தாலும் நீங்க நம்ம பையன் தான். வாங்க பாட்டி போவோம்.
ஏய் இளிச்சவள, பாட்டி பாட்டின்னு கூப்பிடாத.
உனக்கும் எனக்கும் என்ன நாலு வயசு வித்தியாசம் இருக்கும். மூஞ்சிய பாரு. Call me madam. ஆ மேடமாவது மோடமாவது, நான் அப்படித்தான் கூப்பிடுவேன். இஷ்டம் இருந்தா காலுங்க, கஷ்டம் இருந்தா போங்க.
இதுலயே நேரம் பூரா போயிட்டுனா அப்புறம் எங்க போய் வெடி வாங்குறது? வாங்க போவோம்.
ஏம்மா எம்பிட்டு தூரம் தான் கூட்டு போறியோ? வெடிக்கடை வருமா வராதா? இந்த இங்கன தான் இருக்கு அந்த கடை. இன்னும் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் நடந்தா போதும்.
ஏ அப்பாடி, இன்னும் அரை மணி நேரம் நடக்கணுமா? என்ன இழிச்சக்கா, எவ்வளவு தூரம் தான் கூட்டு போவியோ?
அவ்வை தாயே, நல்ல நடந்தா உடம்பு மெலியும்ல. அது மட்டும் இல்லாம தரமான வெடி வாங்கிறதுக்கு தூரமாக நடக்க வேண்டும்.
வாய் மட்டும் இல்லைன்னா இளிச்சக்காவை எப்போவோ நாய் தூக்கிட்டு போயிருக்கோம்.
Same to you puppy same.
ஏ அப்பா, இவங்க இங்கிலீஷ்ல தீய வைக்க வேற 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 நடங்கம்மா, நிக்க முடியல வெயில்.
இந்த ரெட்டை குடுமி காரிக்கிட்ட மட்டும் ஜாக்கிரதையா இருக்கணும். திடீர்னு தொண்டையை பிடிச்சு கடிச்சு வச்சிரும் பைத்தியக்கார மூதேவி. <laughs> ஆண்டி, எனக்கு வெடி வாங்கி தருவீங்களா? உன் வாயை பாரு, நாலு நாளா வெடி வச்சு விளையாண்ட மாதிரி இருக்கு. இப்ப இப்படி எல்லாம் பேசுறதுக்கு இன்னைக்கு நீங்க கண்டிப்பா அனுபவிப்பீங்க பாருங்க. சனியை போகும்போதே வாய் வைக்கி ஒவ்வொரு நாளும் நமக்கு தான் இந்த கூட்டத்துக்கு வரும்போதெல்லாம் அடி விழுது. இன்னைக்கு அது கடவுளே எனக்கு எந்த அடி இல்லாம சேதாரம் இல்லாம வீட்டுக்கு போய் சேரணும்.
வாங்கே வாங்கே, வெடி வாங்க நம்மள்கிட்ட வாங்கே.
ஐயா என்னது இது? வெடிக்கடையில ஒரு சொரிய உட்கார்ந்துருக்கான்.
நம்மள் சொரியன் கிடையாதோ, நம்மள் ட்ரெஸ் அப்படி மாடல், ஓட்டை மாடல்.
ஐயா என்னது இந்த ஆள் இப்படி இருக்கான்? சரி வாங்க உள்ள போய் வெடிய பாப்போம்.
அண்ணாச்சி நல்ல வெடிக்குத வெடியா கொடுங்கண்ணே. வச்ச உடனே பத்திக்கிட்டு நல்லா எரியணும். டம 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 டபு டுமு டுபு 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 டுபுன்னு வெடிக்கணும். அப்புறம் நமத்து போன வெடியெல்லாம் இருக்கவே கூடாது. அப்படி இருந்துன்னா நான் கொண்டு வந்து காசை திருப்பி கேட்பேன்.
நம்மில் வெடி ரொம்ப சுத்தம். கொஞ்சம் நேரம் நீங்கள் கையில் வைச்சா கூட உங்க கை சூட்டிலே அது வெடிச்சு விடும்.
யாத்தாடி, கையில் வச்சா கை சூட்டில் வெடிக்குமா? ஐயா, அப்படி வெடிலாம் வேண்டவே வேண்டாம்ப்பா.
ஆஹாஹாஹா, நம்மள் சும்மா சொல்லிச்சு. சூப்பர் வெடி, சுவையான வெடி, அருமையான வெடி, நன்றாக வெடிக்கும் வெடி. உள்ளே போங்கள்.
அண்ணாச்சி இதுக்கு முன்னாடி கோட்டல்ல வேலை பார்த்தீரோ? சூப்பர் சுவைன்லாம் சொல்லுதீரு. நாங்க என்ன வெடியத்தன்னா பார்க்க முடியும்? ஆளும் மண்டையும் ஓட்ட போட்ட துணியும்.
வாங்கோ வாங்கோ வாங்கோமா, உள்ளே போய் பாருங்கோ. நிறைய நிறைய வெடி, வண்ண வண்ண வெடி விதவிதமாய் இருக்குது.
<laughs> அங்கிள் வெங்காய வெடி இருக்கா?
வெங்காய வெடி இருக்கும், கரடி வெடி இருக்கும், குருவி வெடி இருக்கும், பாம்பு வெடி இருக்கும், பன்னி வெடி இருக்கும்.
ஆமா எல்லா வெடியும் இருக்கு, நீர் ஒருக்கு இருக்கு.
ஆ ஆ நம்மள் ஒருக்கு இருக்கும். உள்ளே போய் பாருங்கோ.
என்னது இது? தமிழ் அரைக்குறையா தான் தெரியுது, பாவம் போல. சரி வாங்க உள்ள போய் வெடியை பார்ப்போம். முட்டையங்கிட்ட ஏதாட்டு பேச்சு கொடுத்து ஃப்ரீ வெடி கிடைக்குமான்னு பார்ப்போம். பார்க்க ஒரு மாதிரி இருக்க மாதிரி தானே இருக்கான். மிஸ்டர் அண்ணாச்சி, I am I am Hindi Hindi lady, I am no Hindi. ஆ நான் கிந்திக்காரி தான். எனக்கு வெடி வெடி, I want free வெடி, ப்ளீஸ் கிவ் மீ.
காசு கொடு, வெடிய வாங்குமா.
பாரு ஏமாத்தவே முடியல, கழுதையே போட்டோம், போய் பார்த்துட்டு வருவோம். நாளைக்கு செக் பண்ணி தானே வாங்குவேன்.
சார் நல்லா அழகா அடுக்கி வச்சிருக்காவுல டப்பா டப்பாவா. எல்லாரும் பாருங்க, அவிய அவியலுக்கு வேண்டியதை பாருங்க.
கோவா பாட்டி வேண்டாம் வேண்டாம், பாட்டின்னு சொன்னா கிளவி கோவம் வரும். கோவாக்கா கோவாக்கா என்ன வெடி பாக்கலையா?
ஆமா ஆமாட்டி, எனக்கு வெடி போட ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இந்த மத்தாப்பு சக்கரை ஒரு கிலோ தர சக்கரை புசுவானெல்லாம் நல்லா விரும்பி வெடிப்பேன்.
இது மூஞ்சே பொசுங்கி போன புசுவானா மாதிரி இருக்கு. இதுக்கு புசுவானாமா புசுவானா? சரி இவ்வளோக்கெல்லாம் நேற்று குப்பை சண்டையில் நம்மளை போட்டு அடிச்சு பழந்துட்டாலும் வந்து கிளவி கூட சேர்ந்துக்கிடணும். ஆமா ஆமா நல்லா பார்த்தாலே தெரியுது நல்லா வெடி போடுவியேன்னு. ஆ சரி சரி, நான் உங்க கூட நிற்கேன், எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்க, நம்ம ஒன்றாவே நிற்போம்.
என்னடி திடீர்னு கரிசனை? உங்க கூட்டத்தை நான் நம்பவே மாட்டேன்ப்பா. வேண்டாம் சாமி.
என்ன கோவா சிஸ்டர் இப்படிலாம் பேசுதியோ? அப்படிலாம் கிடையாது, நான் எப்போவுமே உங்க கட்சி தான். எனக்கு அவளுகளை பிடிக்கவே பிடிக்காது தெரியுமா? நீங்க என்ன நம்ப மாட்டேங்க, அதான் மனசுக்கு சங்கடமா இருக்கு.
அப்படியா? சரி சரி, இல்ல நம்ம வெடி பாப்போம்.
ஏட்டி ஏஞ்சலு, உனக்கு என்ன வெடிட்டி போட ரொம்ப பிடிக்கும்? நான் எல்லா வெடியுமே ரொம்ப விரும்பி விரும்பி போடுவேன். பாம் போடுவேன், பெரிய பெரிய லக்ஷ்மி வெடி, குருவி வெடி, மத்தாப்பெல்லாம் கொளுத்தி கொளுத்தி வெடிப்பேன். அப்படியா?
கோவாக்காரி கோவாக்காரி தாம்மா. சரி அவையெல்லாம் வெடி எடுக்கட்டும், வா நம்ம நிப்போம். இங்க பாத்தீங்களா லைட்டர், எல்லா வெடியும் ஒழுங்கா வெடிக்கான்னு செக் பண்ணி பார்க்க கொண்டு வந்திருக்கேன். அட கேடி, லைட்டர்லாம் வைக்க கூடாது. ஆம்பளையாக்கள் சிகரெட் பிடிக்க வச்சிருப்பாவோ. எங்க இருந்துட்டு ஆட்டைய போட்ட? அப்படியெல்லாம் கிடையாது இழிச்ச ஆண்டி, லைட்டர் ஒரு எமர்ஜென்சிக்கு நான் வச்சிருக்கிறேன். திடீர்னு எங்கேயாவது போகும்போது நமக்கு ஏதாவது ஆபத்துனா நம்ம லைட்டர் வச்சுக்கிடணும்.
இவ என்ன மெண்டல் மாதிரி உளருதா? கத்தி வச்சிருப்பாவோ மிளகா பொடி வச்சிருப்பாவோ? லைட்டர் எதுக்கிட்டே கூவ?
இல்ல லூசு, யாராட்டும் நம்ம கிட்ட ஏதாவது வம்பு பண்றாங்க, நம்ம நகை எதுவும் அக்கா வந்தாங்கன்னா லைட்டர் ஆன் பண்ணி மூஞ்சில தேய்ச்சிடணும். யாத்தே, இவ பேச்ச யாரையும் கேட்டு கொலை கேஸ்ல உள்ள பேராதியோ. இது வச்சுக்கிடுங்க, மிளகா பொடி அள்ளி மூஞ்சில தூவுங்க, திருடனோ இல்லைன்னா வேற ஏதாவது தப்பா உங்ககிட்ட நடக்க வந்தாலோ. அடுத்து கத்தி வச்சு லேசா கோடு கிழிச்சு விடுங்க. இல்லைன்னா ரொம்ப முடியலன்னா சேலையில இருக்கிற ஊக்க கழட்டி ஒரு குத்து குத்தி விட்டுருங்க, கண்ணத்துலயோ மூஞ்சிலையோ. இவ பேச்ச கிட்ட லைட்டரை வச்சு மூஞ்சில போசுக்கினீங்கன்னா பத்து வருஷத்துக்கு நம்ம தான் உள்ள போகணும் போல. போங்க இழிச்ச ஆண்டி, அது என்னோட இஷ்டம். ஏட்டி ஏட்டி தாட்டி, இந்த கடையில நிறைய நமத்து போன வெடியா இருக்குடி. ஒரே ஒரு வெடியில வச்சு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்தாங்க இழிச்ச ஆண்டி. ஐ ஜுவைங்கன்னு தீ எரியுதே, நல்லா இருக்கு. என்ன எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி. ஏட்டி ஏட்டி எனக்கு தாட்டி. ஆஹா, என்கிட்ட இருந்து எந்த பொருளும் யாரும் வாங்கவே முடியாது, நான் தரவே மாட்டேன். பே பேசு நாரி பயவுல, போ ஒரு வெடி டப்பாவை கொண்டு வா, செக் பண்ணி பார்ப்போம்.
ஏக்கா நீங்க ஒரு வெடி செக் பண்ணி பார்க்கணும், நான் ஒரு வெடி செக் பண்ணி பார்ப்பேன், சரியா? ஒவ்வொருத்தரா பண்ணி பார்க்கணும். ஆமா, எல்லாத்தையும் நீங்களே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எனக்கு சங்கடமா இருக்கும்.
எந்த வெடி எடுக்கனே தெரியலையே. விலையும் நிறைய போட்டிருக்காவோ. சின்ன சின்ன டப்பாவா வாங்கிட்டு போக வேண்டியதான்.
இந்தாங்க இழிச்ச ஆண்டி, இதெல்லாம் முதல்ல ட்ரை பண்ணி பாப்போம். ஏ தீபாவளி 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 இது தாண்டி தீபாவளி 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 இன்னைக்கு தாண்டி.
ஐயா, என்னது பட்டாசு வெடிக்கிற சத்தம் கேக்கு?
ரெண்டக்கா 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 பத்த வச்சுட்டியே பரட்ட. இப்ப நான் வெடிக்கணும், நான் வெடிக்கணும், நான் வெடிக்கணும்.
ஆ, ஆ, ஆ. இந்த டப்பா முழுசும் நான் தான் வெடிப்பேன்.
ஐயோ ஐயோ, எதுவும் பண்ணாதியோ, பூரா வெடி, நம்மளாம் கரிஞ்சு செத்து போயிருவோம்.
பாட்டி மெண்டல் மாதிரி பேசுவா, ஏதோ சின்ன பிள்ளைய பயம் காட்டுற மாதிரி பண்ணிட்டு இருக்கா. பா பைத்தியம். ஐ ஐ புசுவானம் புசுவானம் சூப்பரா வெடிக்கே.
இளிச்சக்கா நிறுத்துங்க, எல்லாரும் செத்து போயிருவோம்.
பாட்டி எல்லாரும் ஒரு நாள் செத்து தான் போவோம். ஐ புசுவானம் புசுவானம் புசுவானம். ஏ மெண்டல் நிறுத்து நிறுத்து நிறுத்து, எல்லாரும் செத்துருவோம்.
ஐயோ, தெருப்பு பிடிச்சிட்டே, ஓடுங்கட்டி ஓடுங்க.
ஐயய்யா எல்லாரும் மூஞ்சும் கருகி போச்சு, ஓடுங்க ஓடுங்க.
எப்ப வந்தாலும் ஏதாவது ஒண்ணு பண்ணிருதா அவள. எம்மா, வாங்க வாங்க, உயிர் போறதுக்குள்ள ஓடிருவோம்.
ஐயோ, இன்னைக்கும் எனக்கு தான் பின்னாடி நெருப்பு பிடிச்சிருக்கு. பின்னாடிலாம் காந்தது கடவுளே. யார் பெத்த பிள்ளையோ இந்த அத்தை பாட்டி. எப்பா நமக்கு வர வேண்டிய அடியை பூரா வாங்குது. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, டேய் கடை வெடிச்சிரும். எப்பா எப்படியோ ஒரு பெட்டியை தூக்கியாச்சுப்பா இந்த வெடிக்குள்ளையும்.
என் மெண்டல் கீதா, தூக்கி தூர போடு. ஏன் மண்டையில ராக்கெட்ட சொருவி வச்சுக்கிட்டு இருக்க? ஆளு மூஞ்சி பரதிக்கு போடுடி.
சார், கை கட்டினது வாய் கட்டாம போச்சே.
யாத்தாடி, நான் ஓடிருந்தேன்.
ஐயோ, மேரா கடைக்கு என்ன ஆச்சு?
கடை பூரா ரெண்டக்கா ரெண்டக்காதான்.